அனைவருக்கும் வணக்கம். திருப்புவனம் இளைஞர் அஜித்குமார் காவல்துறையால் படுகொலை செய்யப்பட்ட அந்த வழக்கின் விசாரணை நாளைய தினம் நீதிமன்றத்தில் வர இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இன்றைய தினம் மிக முக்கியமான சில செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். அஜித்குமாருடைய படுகொலை வழக்கு, இந்த வழக்கை மூடி மறைப்பதற்கு திராவிட மாடல் அரசு என்னென்ன முயற்சிகளை ஆரம்பத்திலிருந்து எடுத்து வந்தது என்பது எல்லோருக்குமே தெரிந்த செய்தி தான். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த வழக்கின் விசாரணையை சிபிஐக்கு மாற்றி இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. தமிழக அரசினுடைய காவல்துறை சரியான முறையில் இந்த வழக்கின் விசாரணையை நடத்தலை. அடித்து படுகொலை செய்ததே காவல்துறை தான். அது மட்டுமல்லாமல் படுகொலை நடந்ததற்கு பிறகு எப்படியாவது இதை மூடி மறைத்து விடலாம் என்கிற ரீதியில் தான் காவல்துறையும் தமிழக அரசும் செயல்பட்டதை தவிர குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கான எந்த நகர்வுமே இவர்கள் செய்யலை. இவர்கள் இதை செய்ய மாட்டார்கள். இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்கிற குரல்கள் எல்லாம் எழுந்தது. இல்லைங்க, சிபிஐக்கு மாற்றினால் வழக்கு காலம் தாழ்த்தப்படும், குற்றவாளிகள் எல்லாம் தப்பிவிடுவார்கள், சிபிஐக்கு மாற்றுவதால் எந்த ஒரு பலனும் இல்லை, கிடைக்காது, எந்த பயனும் இல்லை என்றெல்லாம் சிலர் தங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்து வந்தார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் சிபிஐக்கு வழக்கை மாற்றியிருக்கிறார்கள். சிபிஐக்கு மாற்றப்பட்ட இந்த வழக்கு எதை நோக்கி நகரப்போகிறது என்பது பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இந்த வழக்கில் ரொம்ப முக்கியமான ஒரு நபர், மிக முக்கியமான நபர் நிகிதா. இந்த நிகிதாவினுடைய புகாரை தொடர்ந்து தான் இவ்வளவு சம்பவங்களும் நடக்கிறது. ஒரு குற்றச்சாட்டு ஆரம்பத்திலிருந்து வைக்கப்பட்டு வருகிறது. நிகிதா இந்த சம்பவம் நடந்ததுமே டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரிக்கு, ஒரு IAS அதிகாரிக்கு இந்த தகவலை சொல்லியதாகவும், அங்கிருந்து தான் தலைமைச் செயலகத்துக்கு உத்தரவு வந்ததாகவும், அதை தொடர்ந்து தான் தலைமைச் செயலகத்திலிருந்து இங்கே காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு ஸ்பெஷல் டீம் எல்லாம் வந்து இந்த படுகொலை செய்ததாக ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்த வண்ணமே இருக்கிறது. இப்போ சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றி இருப்பதன் மூலமாக சமரசம் ஒருவேளை எட்டப்பட்டு விட்டதோ என்கிற சந்தேகங்கள் எழுகிறது. டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு உயர் அதிகாரி என்கிற ஒரு நபர் இந்த வழக்கில் தொடர்பு படுத்தப்பட்டு வருகிறார் இல்லையா, அவர் செய்ய வேண்டியதை செய்து சமரசத்தில் ஈடுபட்டு விட்டாரா என்கிற சந்தேகங்கள் எழுப்பப்பட்ட வண்ணமே இருக்கிறது. சிபிஐ இந்த வழக்கினுடைய விசாரணையை எப்படி நகர்த்துகிறது, எதை நோக்கி சிபிஐ இந்த வழக்கை எடுத்து செல்கிறது என்பதை பார்த்ததற்கு பிறகுதான் நமக்கு இதன் பின்னால் என்ன நடந்திருக்கிறது என்பதை பற்றி நம்ம வந்து சொல்ல முடியும். முன்கூட்டியே நாம் எதையுமே வந்து சொல்லிட முடியாது. பார்ப்போம். தமிழக காவல்துறை சரியான முறையில் இந்த வழக்கை அவங்க வந்து விசாரிக்க மாட்டார்கள், அது தெரிந்த செய்தி தான். சிபிஐயாவது இந்த வழக்கை நேர்மையான முறையில் விசாரித்து உண்மையை, மூடி மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிக்கொண்டு வருவார்களா? இதில் சம்பந்தப்பட்ட நபர்கள், அது எந்த சாராக இருந்தாலும் சரிதான், எந்த அதிகாரிகளாக இருந்தாலும் சரிதான், அத்தனை பேரையும் சட்டத்தின் முன்னால் நிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுப்பார்களா என்பதை நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் இந்த வழக்கில் கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபட்ட திமுகவினர், இது ஆரம்பத்திலிருந்தே குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அஜித்குமாருடைய குடும்பத்தாரை அணுகி நேரடியாகவே அவர்களிடம் இந்த வழக்கு குறித்து மேற்கொண்ட நடவடிக்கைகள் எதுவும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டாம், 50 லட்சம் ரூபாய் பணம் தருகிறோம் என்று சொல்லி அவருடைய குடும்பத்தாரிடம் பேரம் பேசப்பட்டதாக நீதிமன்றத்திலேயே குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது இவர்கள் மீது, திமுகவினர் மீது. திமுகவை சார்ந்த நிர்வாகிகளும் காவல்துறையினரும் கூட இந்த சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டுகள் எல்லாம் வைக்கப்பட்டு வந்த சூழல்ல இவர்களும் தண்டிக்கப்பட வேண்டும் என்கிற குரல்கள் தொடர்ந்து எழுந்த வண்ணமே தான் இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி வழக்கு. நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நாளைய தினம் இந்த வழக்கினுடைய விசாரணை, ஏற்கனவே அஜித்குமாருடைய அந்த மரண வழக்கினுடைய விசாரணை வருகிறது இல்லையா, அந்த நேரத்தில் இந்த வழக்கையும் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் என்று மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை நீதிமன்றம் வெளியிட்டிருக்கிறது. ரொம்ப முக்கியமான வழக்கு இந்த வழக்கு. ஏன்னா தவறு நடந்து விட்டது இல்லையா, கொலை நடந்து விட்டது. யாராக இருந்தாலும் என்ன செய்ய வேண்டும்? குறைந்தபட்ச மனிதாபிமானம் இருக்கக்கூடிய எவராக இருந்தாலும் என்ன செய்திருப்பார்கள்? இந்த தவறுக்கு காரணமான நபர்கள் அத்தனை பேரும் தண்டிக்கப்பட வேண்டும், சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கான தண்டனை பெற்றுத்தரப்பட வேண்டும், அஜித்குமாருக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றுதான் சொல்லியிருப்பார்கள். யாராக இருந்தாலும் அதைத்தான் சொல்லியிருப்பார்கள். ஆனால் இந்த திமுக காரன் அதை சொல்றதை விட்டுக்கிட்டு வீட்டில் போய் இந்த கொலைகாரர்களை பாதுகாப்பதற்கு சமரசம் பேசினா இல்லையா, இப்போ இந்த வழக்கில் இவனும் சேர்க்கப்பட வேண்டும், இவனுக்கான தண்டனையும் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். கொலை எந்த அளவிற்கு கொடூரமானதோ அதே அளவிற்கு கொடூரமானதுதான் இந்த கொலைகாரர்களை பாதுகாப்பதற்கு இந்த கூட்டம் செய்திருக்கக்கூடிய இந்த வேலை. தப்பக்கூடாது இவர்கள். இந்த வழக்கில், இந்த சமரச பேச்சுவார்த்தை குறித்த இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட நபர்கள் அத்தனை பேரும் தண்டிக்கப்பட வேண்டும். இவர்களுக்கு தண்டனை கொடுத்தால்தான் இனி ஒருவன் இது போன்ற சம்பவத்தில் கட்ட பஞ்சாயத்து செய்யறதுக்கு வரமாட்டான். நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க, இதே போன்ற கட்ட பஞ்சாயத்தை செய்வதை தொழிலாக வைத்து நிறைய பேர் இருந்துட்டு இருக்கிறாங்க. 50 லட்சம் ரூபாய் பணம் தருகிறோம் என்று சொன்னார்கள் இல்லையா, யாருடைய பணம் அது? எங்கிருந்து எடுத்து தருவீர்கள் அந்த பணத்தை? இவர்களை கட்ட பஞ்சாயத்து செய்ய அனுப்பியது யார்? அதுதான் பெரிய கேள்வி. யார் அந்த சார்? யாருங்க? யார் அது? பதில் சொல்லணும். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். நீங்கள் தான் திமுகவினுடைய தலைவர், உங்கள் கட்சிக்காரன் தான் சமரசத்தில் ஈடுபட்டிருக்கிறான். கேட்டு சொல்லுங்க. சமரசத்தில் ஈடுபட்ட நபர்களை குறைந்தபட்சம் கட்சியிலிருந்து நீக்கினீர்களா? அவர்கள் மீது ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? இல்லை. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பாடோடு இது நடந்ததா? இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை அறிவுறுத்தி தான் இது நடந்ததா? அது எப்படிங்க கட்சிக்காரனுக்கு எவ்வளவு துணிச்சல் வரும்? கட்சி தலைமைக்கு தெரியாமல் இப்படி ஒரு வேலையை கட்சிக்காரன் செய்வானா?
அப்படி செய்தால் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டுமே, கட்சியின் கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டார்கள் என்று சொல்லி. அப்போ இது கட்சியின் கட்டுப்பாட்டிற்கு உள்ளே தான் வருகிறது, அப்படி எடுத்துக்கொள்ளலாமா? அப்படித்தானே எடுத்துக்கொள்ளணும். அதுக்கு எந்த விதமான கண்டனமும் கூட தெரிவிக்கலையா ஐயா ஸ்டாலின் அவர்கள்? பொதுவாக கண்டிப்பார் இல்லையா? கட்சியினர் எந்த நேரத்தில் என்ன வேலையை செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியலை, எனக்கு வந்து காலையில் எழும்புறப்ப எல்லாம் பதட்டத்தோடு தான் நான் எழும்புறேன், எனக்கு இரவெல்லாம் தூக்கமே வரலை என்று சொல்லி கழக கண்மணிகள் மீது அவ்வளவு வருத்தப்பட்டு கண்டிப்புகளை எல்லாம் செய்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏன் இந்த கட்ட பஞ்சாயத்து செய்த கும்பலை பேசலை? அப்போ நீங்கள் ஆதரிக்கிறீங்களா? நீங்கள் சொல்லித்தான் உங்களுடைய கட்சிக்காரர்கள் சென்றார்களா? இந்த கேள்விகள் எல்லாவற்றுக்கும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும், பதில் சொல்லணும். சாத்தான்குளம் படுகொலைக்கு நீதி கேட்ட திமுகவினர் அக்கா கனிமொழி உள்ளிட்ட பலரும் பேச வேண்டும். ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், சமூக ஆர்வலர்கள், மனித உரிமை போராளிகள் என்று சொல்லி யாரெல்லாம் கடந்த ஆட்சி காலத்தில் இது போன்ற படுகொலை நடந்தபோது நீதி கேட்கிறோம் என்று சொல்லி தங்களை போராளிகளாக அடையாளப்படுத்தி பேசினார்களோ, குரல் கொடுத்தார்களோ, அவர்கள் அத்தனை பேரும் பேசணும். எப்படிங்க கட்சிக்காரன் போய் கட்ட பஞ்சாயத்து செய்வான்? பேசுங்க. கொலைக்கும் நீங்கள் கண்டனத்தை பதிவு செய்யலை, அதை எதிர்த்தும் பேசலை. இப்போ இந்த கொலையை மூடி மறைப்பதற்கான வேலையை, குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கான வேலையை திராவிட மாடல் அரசு செய்து கொண்டிருக்கிறது, அதையும் நீங்கள் கண்டிக்க மாட்டீங்க. இப்போ ஒரு படி மேலே போய் கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம், அப்போதும் பேசவில்லை என்றால் எப்படி நாம் இதை பார்ப்பது? இது நீதிமன்றத்தில் வழக்கு வர வேண்டும், அது ஒன்றுதான் தீர்வு. வழக்கு வந்துவிட்டது, பார்ப்போம். நீதிமன்றம் நாளை இவர்களை நோக்கி செருப்படி கேள்விகளை எழுப்பத்தான் போகிறது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது ஒருபுறம் இருக்க, இந்த வழக்கினுடைய விசாரணை தொடர்ந்து மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் அதை வந்து நேரடியாகவே சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை எல்லாம் நடத்தி வருகிறார். நாளை தினம் அவர் தன்னுடைய விசாரணை அறிக்கையை சமர்ப்பிப்பாரா? கூடுதலாக நீதிமன்றம் என்னென்ன கேள்விகளை எழுப்ப போகிறது? இதெல்லாம் பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்போது இந்த நொடிப்பொழுது வரைக்கும் நிகிதா விசாரணைக்கு அழைத்து செல்லப்படவில்லை, நிகிதா கைது செய்யப்படவில்லை. நிகிதா அங்கங்கே தலைமறைவாக இருப்பதாக எல்லாம் செய்திகள் வந்தது. ஆனால் நிகிதா நேர்காணல் எல்லாம் கொடுத்திருக்கிறார். ஒரு சில தனியார் தொலைக்காட்சிகளுக்கெல்லாம் நேர்காணல் கொடுத்திருக்கிறார். அவருடைய உரையாடல்கள் எல்லாம் வெளியே வருகிறது. ஆனால் இப்போது வரைக்கும் நிகிதா மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நகை எங்க? திருடு போனதாக சொல்லப்பட்ட நகை எங்கே போனது? நீதிமன்றம் நாளை தினம் இந்த கேள்வியை எழுப்பும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த கேள்வியில் இவர்கள் சிக்குவார்கள். நீங்க பாருங்க, இந்த கொலைக்கு மிக முக்கியமான காரணமே நகை திருட்டு போனது என்கிற அந்த கருத்து தான் இல்லையா? அந்த புகார் தான், அந்த குற்றச்சாட்டு தான். இப்ப நகை எங்கங்க? நகையை திருடினான் என்று சொல்லி ஒருவனை படுகொலை செய்து விட்டீர்கள். அப்ப அந்த நகை எங்கே? நகை குறித்து யாருமே பேசலையே. பேசணும் இல்லைங்க, அதுதானே ஆரம்ப புள்ளி. இந்த வழக்கினுடைய ஆரம்ப புள்ளியே நகை தானே. அதை பற்றி ஏன் பேசல? பேசுங்கள்.
பேசுங்க. இல்லைனால் நீதிமன்றம் நாளை கேள்வி எழுப்பும், அதற்கு பதில் சொல்லுங்கள். ஏற்கனவே கடந்த முறை நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்தபோது கடுமையாக சாடியது நீதிமன்றம் திமுக அரசை, காவல்துறை கடுமையாக சாடியது. காவல்துறைக்கு அடிப்பதற்கான அதிகாரம் இல்லை. தமிழக அரசு இந்த வழக்கில் உண்மைகளை மூடி மறைக்கிறது. நீங்கள் இது போன்ற வேலைகளில் ஈடுபட்டீர்கள் என்றால் நாங்கள் கடுமையான உத்தரவுகளை பிறப்பிக்க நேரிடும் என்று சொல்லி கடும் எச்சரிக்கைகளை கடந்த முறை நீதிமன்றம் திராவிட மாடல் அரசுக்கு கொடுத்தது. திராவிட மாடல் அரசு நீதிமன்றத்தில் அம்பலப்படுவது புதிதல்ல. தொடர்ந்து இவர்கள் அம்பலப்பட்டே வருகிறார்கள். எப்படி இதனால் வரை நீதிமன்றத்தில் அம்பலப்பட்டார்களோ அதே போன்று நாளைய தினமும் மறுபடியும் இவர்கள் நீதிமன்றத்தில் அம்பலப்படத்தான் போகிறார்கள். ஆர்ப்பாட்டங்களுக்கு கூட அனுமதி கொடுக்கறது இல்லைங்க. நாளைய தினம் நாம் தமிழர் கட்சி திருப்புவனத்தில் அஜித்குமாருடைய படுகொலையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக இருக்கிறது. ஆனால் சீமான் அவர்களுடைய தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக ஏற்கனவே திட்டமிடப்பட்டது. முதலில் காவல்துறை அனுமதி வழங்கி இருக்கிறது. அதை தொடர்ந்து இப்போது செய்தி என்னன்னா, காவல்துறை அனுமதியை ரத்து செய்திருக்கிறது. எதுக்கு ரத்து செஞ்சீங்க? ரத்து செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அப்ப இது குறித்து யாரும் பேசிவிடக்கூடாது என்று திமுக அரசு அச்சப்படுகிறது, பயந்து நடுங்குகிறார்கள். ஏன்? ஏனென்றால் அவர்களிடம் உண்மை இல்லை. உண்மையை அவர்கள் மூடி மறைக்கிறார்கள். அந்த உண்மையை அரசியல் கட்சிகள் வந்து பேசி விடுவார்கள். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேண்டாம். ஆனால் சீமான் அவர்கள் எல்லாவற்றையும் பேசுவார். இந்த வழக்கில் ஆரம்பத்திலிருந்து இப்போது வரைக்கும் என்ன நடந்தது, என்னென்ன உண்மைகள் மூடி மறைக்கப்பட்டது, எல்லாவற்றையும் அவர் பேசுவார். பேசினால் என்ன ஆகும்? மறுபடியும் இந்த விவகாரம் பேசு பொருளாக மாறும். மக்கள் மன்றத்தில் இவர்கள் அம்பலப்பட்டு நிற்பார்கள். அப்போ அப்படி ஒன்று நடந்துவிடக்கூடாது என்பதற்காக என்ன செய்றாங்க? யாருமே பேசக்கூடாது என்று சொல்லி போராட்டங்களுக்கான அனுமதியை எல்லாம் மறுத்து விடுகிறார்கள். என்னதான் அனுமதியை மறுத்தாலும் தடையை மீறி போராட்டம் நடந்தே தீரும் என்று சொல்லி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அவர் சொன்னால் செய்வார். நாளை தினம் உறுதியாக போராட்டம் மிகப்பெரிய அளவிலே நடக்கத்தான் போகிறது. ஒருபுறம் மக்கள் மன்றத்தில் அம்பலப்பட போகிறார்கள் இந்த போராட்டத்தின் மூலமாக, இன்னொரு புறம் நீதிமன்றத்திலும் இவர்கள் அம்பலப்பட போகிறார்கள். பார்ப்போம் பொறுத்திருந்து நாளை தினம் என்ன நடக்கிறது என்பதை.